Iran vs Israel ராணுவ கட்டமைப்பு, ஆயுதங்கள், ஆதரவு பலம் யாருக்கு அதிகம்? இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மோதலுக்கு மத்தியில இஸ்ரேல் Iran இடையே போர் முகம் சூழ்ந்திருக்கு. இதனால மத்திய கிழக்குல பெரும் பதட்டம் நிலவி வருது. இந்த நிலையில பரம எதிரிகளான ஈரானும் இஸ்ரேலும் போரின் போது தங்களை எப்படி தற்காத்துக் கொள்றாங்க, அவர்களோட ராணுவ கட்டமைப்பு, ஆயுதங்கள், ஆதரவு பலம் குறித்து பார்க்கலாம். இஸ்ரேல் Iran நாடுகளுக்கு இடையே கடும் மோதல் துவங்கி இருக்கு. இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் குரல் கொடுப்பதால மேற்காசியாவில் பெரும் பதற்றம் நிலவுது. Iran செவ்வாய்க்கிழமை அன்று கண்டம் விட்டு கண்டம் பாயும் 180 ஏவுகணைகளை ஏவி சராமரி தாக்குதல் நடத்தியதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சது. இது இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட பெரிய தாக்குதல் என்றே சொல்லப்படுது. இதை கண்டு பொங்கி எழுந்தாரு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. இந்த நிலையில காசாவில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டது, லெபனான் மீதான தாக்குதல்கள், ஹிஸ்புல்லா தலைவர்கள் படுகொலை உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில நள்ளிரவுல ஏவுகணைகள் வீசப்பட்டதா Iran விளக்கமளித்தது. இந்த ஏவுகணைகள் குறிப்பா டெல்லவியில் உள்ள 3 ராணுவ தளங்களை குறிவச்சு தாக்கியதா IRC தெரிவித்தது. அந்த நாடு முதன்முறையாக பாத்தா ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியதாக கூறப்படுது. இதையடுத்து இந்த தாக்குதலுக்கான பின்விளைவுகளை Iran சந்திக்க நேரிடும், இதற்கான பதிலடி சரியான நேரத்தில் சரியான இடத்துல கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் ராணுவம் எச்சரித்தது. மேலும் ஏவுகணைகள் பலவற்றை இஸ்ரேல் விமானப்படை வழியிலே தாக்கி அழிச்சதாகவும் தெரிவித்தது. இஸ்ரேலை நோக்கி வரும் ஏவுகணைகளை வழியிலே தடுத்து வீழ்த்துமாறு அமெரிக்க ராணுவத்துக்கு அந்நாட்டு அதிபர் ஜோ பைடன் உத்தரவிட்டிருந்ததும் இங்கே கவனிக்கத்தக்கது. மேலும் இதற்கான பதிலடி எவ்வாறு இருக்கு என்பது குறித்து இஸ்ரேல் பிரதமரிடம் ஆலோசிக்க இருப்பதாகவும் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவின் முழு ஆதரவு இஸ்ரேலுக்கு உண்டு என்றும் பைடன் உறுதியாக கூறினார். தரைவழி வான்வழி தாக்குதலை தொடர்ந்து எண்ணெய் கிணறுகள் மீது தாக்குதல் நடத்தினா ஈரானின் பொருளாதாரத்தை சீர்குலைத்து விட முடியும் என்று இஸ்ரேல் நம்புவதாக கூறப்படுது. பரம எதிரிகளான ஈரானும் இஸ்ரேலும் போரின் போது தங்களை எப்படி தற்காத்துக் கொள்றாங்க, அவர்களின் ராணுவ கட்டமைப்பு, ஆயுத பலம் என்ன என்ன என்பதை பார்க்கலாம். வீரர்களின் எண்ணிக்கை முக்கியமா IISS எனப்படும் சர்வதேச மூலோபாய ஆய்வுகள் நிறுவனம் ராணுவ திறன்களை ஒப்பிடுவதில் துல்லியமான ஆராய்ச்சி நிறுவனமாக கருதப்படுது. ஈரானிடம் இஸ்ரேலை காட்டிலும் 6 மடங்கு அதிக படை வீரர்கள் உள்ளனர். ஈரானிடம் 6 லட்சம் படை வீரர்கள் உள்ளனர். அதுல 3,50,000 ராணுவ வீரர்களும் 1,90,000 வீரர்கள் IRCயிலும் 18,000 வீரர்கள் கடற்படையிலும் 37,000 வீரர்கள் விமானப்படையிலும் வான் பாதுகாப்புல 15,000 பேரும் உள்ளனர். இஸ்ரேலிடம் சுமார் 1,70,000 படை வீரர்கள் உள்ளனர். அதுல ராணுவத்துல 1,26,000 வீரர்களும், கடற்படையில 9,500 வீரர்களும், விமானப்படையில 34,000 வீரர்களும், 4,65,000 ரிசர்வ் ராணுவ வீரர்களும் இருக்காங்க. தரப்படையில் தாக்குதல் நடத்தும் வலிமையை பொறுத்தவரை ஈரானிடம் 10,513 போர் டாங்கிகள், 6,500க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளால் தாக்க முடியாத வரம்புகளையும் தாண்டி அழிக்கும் கனரக ராணுவ ஆயுதங்கள் உள்ளது. மேலும் Iran ராணுவத்திடம் 50 ஹெலிகாப்டர்களும் IRCயிடம் 5 ஹெலிகாப்டர்களும் உள்ளது. இஸ்ரேலிடம் சுமார் 400 போர் டாங்கிகள், 530 பீரங்கி துப்பாக்கிகள் உள்ளது. முக்கியமா ஈரானுக்கு ஆதரவா பல குழுக்கள் அண்டை நாடுகளில் இயங்கி வருது. லெபனானின் ஹிஸ்புல்லா, இது தவிர ஹமாஸ் உள்ளிட்ட குழுக்களும் உள்ளது. ஹமாஸின் வாழ்நாள் இலக்கு இஸ்ரேலை அழிப்பது மட்டும்தான். இந்த ஆயுத குழுக்களுக்கு பல மில்லியன் டாலர்கள் நிதியுதவிகளும் வழங்கப்படுது. இவற்றுக்கு பயிற்சி வழங்கப்படுது. அதே போல இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா அனைத்து வழிகளிலும் உதவி வருவது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா விமானப்படை. ஈரான் விமானப்படையிடம் 312 போர்த்திறன் கொண்ட விமானங்களும் IRCயிடம் மேலும் 23 விமானங்களும் உள்ளது. விமானப்படையிடம் இலக்கு குறிவைத்து தாக்குதல் நடத்தும் 2 தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் உள்ளது. அதோடு ஈரான் ராணுவத்திடம் 50 மற்றும் IRCயிடம் 5 ஹெலிகாப்டர்கள் உள்ளது. இஸ்ரேலிடம் 345 போர்த்திறன் கொண்ட விமானங்களும் இலக்கு குறிவச்சு தாக்குதல் நடத்தும் 43 தாக்குதல் ஹெலிகாப்டர்களும் உள்ளது. கடற்படை முக்கியமா ஈரானிடம் 17 தந்திரோபாய நீர்மூழ்கி கப்பல்கள், 68 ரொந்து மற்றும் கடலோர ராணுவ பணியாளர்கள், 7 கோர்வெட்டுகள், அதாவது சிறிய போர்க்கப்பல்கள், 12 தரையிறங்கும் கப்பல்கள் உள்ளிட்டவை உள்ளது. இஸ்ரேலிடம் 5 நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளது மற்றும் 49 ரொந்து மற்றும் கடலோர ராணுவ பணியாளர்கள் உள்ளனர். முக்கியமா வான் பாதுகாப்பு அமைப்புகள். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புல முதுகெலும்பா அதன் அயன்டோம் ஏரோ அமைப்புகள் மற்றும் டேவிட் ஸ்லிங் ஆகியவை இருக்குது. சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ஏவப்படும் குறுகிய தூர ராக்கெட்டுகளை அயன்டோம் இடைமறிச்சிவிடும் சக்தி வாய்ந்தது. டேவிட் ஸ்லிங் அமைப்பு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் சேர்ந்து உருவாக்கப்பட்டது. இதை கொண்டு இடைத்தூர மற்றும் நீண்ட தூர ராக்கெட்டுகள், பாலிஸ்டிக் உள்ளிட்ட ஏவுகணைகளை இடமறிக்க முடியும் என சொல்லப்படுது. சுமார் 100 கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ந்து செல்லக்கூடிய தொலைதூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏரோ அமைப்பு தடுக்கும் வல்லமை கொண்டது இது. ஈரான் குறுகிய மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை உருவாக்கியிருக்கு. ஈரானிடம் பல்வேறு வகையான ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளது. ஈரானின் ஆயுத கூடத்தில் குறைஞ்சது 12 வகையான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளது. இஸ்ரேலிடம் குறைஞ்சபட்சம் 4 வெவ்வேறு வகையான ஏவுகணைகள் உள்ளது. இஸ்ரேலின் கையிருப்பில் 90 அணு ஆயுதங்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனா ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதா தெரியல. ஆனா அது ஒரு மேம்பட்ட அணுசக்தி திட்டத்தை கொண்டிருக்கு. இஸ்ரேலை விட ஈரான் அதிக ஆயுதங்கள், படை வீரர்களை கொண்டுள்ளதா தெரியுது. இருப்பினும் இஸ்ரேலிடம் நவீன தொழில்நுட்பங்கள் உள்ளதாகவே அறியப்படுது. அதோடு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவு இஸ்ரேலுக்கு உறுதியா இருக்கு. ஈரானுக்கு ஆதரவா லெபனான், ஏமன், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் குரல் கொடுத்து வருவது கவனிக்கத்தக்கது. இஸ்ரேலை வேரோடு பிடுங்கி எறிவோம் சபதம் எடுத்த ஈரான் தலைவர் காமனி மிரண்டு போகும் உலக நாடுகள். சரி, நடப்பதுதான் என்ன, அடுத்து நடக்க போறது என்ன? இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா நினைவு கூட்டத்தில் கலந்து கொண்ட உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி காமனி சில பகிர் தகவலை தெரிவித்தார். இஸ்ரேல் வேரோடு பிடுங்கப்படும் என்ற அவர் அமெரிக்கா இஸ்ரேலை ஒரு கருவியா மட்டுமே பயன்படுத்துவதாக எச்சரித்தார். மத்திய கிழக்குல இப்போது இஸ்ரேல் ஈரான் இடையே நேரடி போர் வெடிக்க அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால அங்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கு. இதற்கிடையே இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவுக்கு நினைவு கூட்டம் ஈரான் நாட்டில் நடைபெற்றது. இதுல ஈரான் நாட்டின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி காமனி நேரடியாக கலந்து கொண்டார். கடந்த 5 ஆண்டுகள்ல கமேனி பொது நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுவது இதுவே முதல் முறையாகும். இதுல அவர் நேரடியா இஸ்ரேல் நாட்டை எச்சரிக்கும் வகையில பேசினார். தெஹ்ரானில் உள்ள ஒரு மசூதியில் பல்லாயிரம் மக்களிடையே உரையாற்றிய காமேனி பாலஸ்தீனம் மற்றும் லெபனான் இயக்கத்துக்கான Iran ஆதரவை உறுதி செஞ்சாரு. Iran நாட்டின் எதிரிகளை நிச்சயம் தோற்கடிப்பேன் என்று சபதம் எடுத்த அயதுல்லா அலி காமெனி இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலை நியாயப்படுத்தினார். இஸ்ரேலை ஆக்கிரமிப்பு பாலஸ்தீனம் என்று குறிப்பிட்ட கமேனி தங்கள் நாட்டு மக்களை காக்க தேவைப்பட்டா மீண்டும் தாக்குதல் நடத்தவும் தயாரா உள்ளதா தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கான ஆதரவு தொடரும் என்ற அவர் ஈரானும் அதன் நட்பு நாடுகளும் சேர்ந்து அதன் எதிரிகளை வீழ்த்து என திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. கமேனி மேலும் பேசுகையில கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதல் இஸ்ரேல் மீதான, அதாவது ஹமாஸ் தாக்குதல் சரியான நடவடிக்கை தான். பாலஸ்தீனர்களுக்கு இதை செய்ய உரிமை உண்டு, தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல அந்த ஆக்கிரமிப்பு தேசம், அதாவது இஸ்ரேலை குறிப்பிடுறாரு, மீது நாங்கள் நடத்திய தாக்குதலோ எந்த ஒரு தவறும் இல்லை. இதுல நஸ்ரல்லாவுக்கு பாராட்டு. பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக ஹமாஸ் போராடுகிறது, இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா போராடுகிறது. இந்த இரு அமைப்புகளுக்கும் நாங்கள் ஆதரவாகவே இருப்போம். நஸ்ரல்லா இப்போது உயிரோடு இல்லை, ஆனாலும் அவர் விட்டு சென்ற பாதை நமக்கு ஊக்கமளிக்கும். அவர் சர்வதேச அளவில் போற்றப்படும் ஒரு ஆளுமை, ஒடுக்கப்பட்டவர்களின் குரல். அவரது புகழ் லெபனான், Iran மற்றும் அரபு நாடுகளை தாண்டியும் பரவியுள்ளது. இப்போது அவரது தியாகத்தால அவரது செல்வாக்கு மேலும் வளரவே செய்யும். அதோடு வேரோடு பிடுங்குவோம். இப்போது உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் ஒன்றிணைய வேண்டும். நமது பொது எதிரியை வீழ்த்த ஒன்று திரள வேண்டும். பாலஸ்தீனம் மற்றும் லெபனான் உள்ள முஸ்லிம்களை இஸ்ரேல் தாக்குகிறது. அதை தடுக்கவே நாங்கள் அந்த யூத தேசத்தின் மீது தாக்குதல் நடத்தினோம். இஸ்ரேலின் உதவியுடன் இந்த பிராந்தியத்தில் உள்ள வளங்களை அமெரிக்கா தன்வசப்படுத்த முயல்கிறது. இஸ்ரேலை அமெரிக்கா ஒரு கருவியா பயன்படுத்துகிறது என்பதே உண்மை. தங்களை ஏதோ பெரிய நாடாக இந்த யூத தேசம் நினைக்கிறது. ஆனா உண்மையில் அந்த போலியான தேசம் வேரோடு பிடுங்கப்படும், நீண்ட காலம் தாங்காது. அது அமெரிக்கர்களின் ஆதரவால் மட்டுமே உள்ளது என்று மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைச்சார். ஈரானியர்கள் மத்தியில் பேசிய தலைமை மதகுரு அயதுல்லா காமெனி அரபு மொழியிலும் பின்னர் பார்சி மொழியிலும் பேசினார். அப்போது கையில ரஷ்ய தயாரிப்பு துப்பாக்கியை வச்சிருந்தார். மேலும் அவர் பேசியது, இஸ்ரேல் ஆணவத்திற்கு Iran ஒருபோதும் அடிபணியாது. நம் ராணுவம் மன உறுதியுடன் எதிரியின் தாக்குதலை எதிர்கொள்ளும். நம் ராணுவத்தின் நடவடிக்கை சட்டப்பூர்வமானது, பின்வாங்க மாட்டோம். இஸ்ரேல் நீண்ட காலம் நீடிக்காது. இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் ஒன்று திரள வேண்டும். ஒரு 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான தாக்குதல் சட்டப்பூர்வமானதாக இருக்கும். மீண்டும் தாக்குதல் நடத்துவோம். ஒரு 7ஆம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் துவங்கி ஓராண்டையொட்டி காமெனி பேசியதன் மூலம் ஒரு 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்போவதா எச்சரித்ததாக கூறப்படுது.